ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா lokesh kanagaraj இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் நடிப்பில் உருவாகிற கூலி படத்தை பற்றின ஒரு மாஸ் தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? சூப்பர் ஸ்டார் rajinikanth ஜெயிலர் பட பிளாக் பஸ்டர் வெற்றிக்கு அப்புறமா டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடிச்சு முடிச்சிருக்காரு. இந்த படத்தில் அமிதாப் பச்சன், fahadh faasil, ராணா டகுபதி, ரித்திகா சிங் உட்பட பல முன்னணி பிரபலங்கள் நடிக்கிற நிலையில் தலைவர் போலீஸ் அதிகாரி கெட்டப்பில் நடிச்சிருக்காரு. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி வர்ற இந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்கிற நிலையில் இந்த படம் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தில் நடிகர் fahadh faasil ஒரு காமெடி ரோலில் ப்ளே பண்ணியிருக்காரு. இது அவருக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக கூட இருக்கலாம். காரணம், lokesh kanagaraj இயக்கத்தில் கமலஹாசன் நடிப்பில் வெளியான விக்ரம் படத்தில் நடிகர் fahadh faasil ஒரு ரா ஏஜெண்டாக அசத்தலாக நடிச்சிருப்பார். அதை தொடர்ந்து பல படங்களில் அவரோட நடிப்பு வேற லெவல் மாசாக இருந்துச்சு. இந்நிலையில் அவர் வேட்டையன் படத்தில் காமெடி ரோலில் ப்ளே பண்ணியிருக்கிறது கண்டிப்பாக கவரும்படியாக இருக்கும். வேட்டையன் படத்தில் சூப்பர் ஸ்டார் நடித்து முடித்த நிலையில் அவரோட நடிப்பில் அடுத்ததாக உருவாக போகிற படம் தான் கூலி. முதன் முதலாக lokesh kanagaraj இயக்கத்தில் தலைவர் நடிக்கிறதால இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு பல மடங்கு எகிரியிருக்கு. அது மட்டும் இல்லை, கூலி டைட்டில் டீசர் சமீபத்தில் வெளியாகி பட்டையை கிளப்புனது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்நிலையில் இந்த படத்தில் யார் யார் நடிக்க இருக்காங்கங்கிற தகவலும் அப்பப்போ வெளியாகி கூஸ் பம்பை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. அந்த வகையில் கூலி படத்தில் நடிகர் சத்யராஜ் நடிக்க இருக்கிறதா கூறப்பட்ட நிலையில் அந்த செய்தி கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சுன்னும் இந்த படத்தில் நடிகர் சத்யராஜ் சூப்பர் ஸ்டாருக்கு நண்பராக நடிக்க இருப்பதாகவும் கூறப்படுது. முப்பத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறமா சூப்பர் ஸ்டாரும் சத்யராஜும் இணைஞ்சு நடிக்கிறதால கூலி படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாகியிருக்கு. இந்த படத்தோட படப்பிடிப்பு ஜூன் மாதம் கடைசியில் அல்லது ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கில் ஆரம்பிக்க இருக்கிற நிலையில் முதல் கட்ட படப்பிடிப்பில் சூப்பர் ஸ்டார் rajinikanth, நடிகர் சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் நடிக்கிற காட்சிகள் படமாக்க போகிறதாகவும் கூறப்படுது. இந்நிலையில் இன்னொரு முக்கிய செய்தியும் வெளியாயிருக்கு. அதாவது கூலி படம் எல்சியூ இல்லைன்னு ஒரு பக்கம் கூறப்பட்டு வந்தாலும் கன்ஃபார்மாக எல்சியூ தான்னு சொல்லக்கூடிய அளவில் ஒரு தகவல் இப்போ வெளியாகியிருக்கு. அதாவது கைதி, விக்ரம், லியோ படங்கள் எல்சியூவில் வர காரணமாக இருந்த படம் விக்ரம். இந்த படத்தில் நடிகர் fahadh faasil ஒரு ரா ஏஜெண்டாக முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தது மட்டும் இல்லாமல் படத்தில் பெரும்பாலான காட்சிகளில் நடித்து அசத்தியிருப்பார். அதை தொடர்ந்து இப்போ கூலி படத்துலையும் நடிகர் fahadh faasil நடிக்க இருப்பதாக ஒரு தகவல் கோலிவுட் வட்டாரத்தில் பரவிட்டு வருது. fahadh faasil ஏற்கனவே விக்ரம் படத்திலேயே நடித்ததால் அந்த படம் எல்சியூ கான்செப்டில் வர்றதால fahadh faasil கூலி படத்தில் நடிக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கூலி படமும் எல்சியூ கான்செப்டில் வந்துடும்னு ஒரு தகவலும் இப்போ பரவிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, சூப்பர் ஸ்டார் இந்த படத்தில் நெகட்டிவ் ஷேடில் நடிக்க இருப்பதாக கூறப்படுற நிலையில் ஒரு அதிரடி ஆக்ஷன் படமாகவும் உருவாக இருக்கு. தலைவரும் அதுக்கு தகுந்தாப்புல தன்னோட ஃபிட்னஸையும் மெருகேற்றிட்டு இருக்கிறதால கண்டிப்பாக இந்த படம் தலைவரை வேற லெவலில் காட்டப்போகுதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.